எதிர்த்த வீட்டில் இப்படி செஞ்ச காரியத்தால் வீட்டில் இருக்கவங்க மனசுடைஞ்சு போனாலும் பாண்டியன் ஆனால் இன்னொரு பொண்ணை பார்த்து நிச்சயமாக நான் என் மச்சான் பழனி வேலுக்கு கல்யாணத்தை முடிச்சு வைப்பேன் கோமதின்னு சொல்லி இங்கே கோமதிக்கு வாக்கு கொடுக்கவும் செய்ய, அது தெரியாதங்க நம்ம பழனிக்கு நம்ம தான் கல்யாணத்தை பண்ண போகிறோம், பின்ன என்ன என் அண்ணனுங்களை அவத்தி வந்து நடத்தி வைக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே கோமதியும் அதே சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு வீட்டில் எப்பொழுதும் போல் வீட்டில் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதும் சந்தோஷமாக இருக்கிறதும் ஒரு பக்கம் இருந்தாலும் தனியாக நின்று கவலைப்படுற பழனியை பார்த்து மற்ற பசங்க 3 பேரும் அவங்க நிலைமையிலேருந்து மீட்டு வரவும் செய்கிறாங்க. இன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் எல்லாரும் மாமா கூட படுக்கிறோம்னு சொல்லி மேலே மொட்டை மாடியில் படுக்க முடியாது, பனி அதிகமாக பெய்யுதுன்றதுனால நடுஹாலில் எங்கள் பசங்க கூட சேர்ந்து எங்கள் பழனிவேலன் தூங்கவும் செய்கிறாரு. டேய் எனக்கு என்னடா நான் நல்லா தானடா இருக்கேன்னு எங்கள் பழனிவேல் சொன்னானோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நானும் அந்த நிலைமையெல்லாம் கடந்து தானே வந்தேன் மாமா, உங்களுக்கு தெரியாதா என்ன அப்படின்னு எங்கள் சரவணன் சொல்லவும் செய்கிறாங்க. என்னுடைய கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு என்னென்னமோ செஞ்சாங்க, ஆனால் கடைசியில் எனக்கு தங்கமயில் மாதிரி ஒரு அருமையான பொண்ணு மனைவியாக வந்து அமையல, அதே போல் உங்களுக்கும் நடக்கும் பாருங்க மாமான்னு சொல்லி சரவணன் ஆறுதல் படுத்தவும் செய்கிறாரு. கூடவே கதிரும் செந்திலும் இதுக்கு சப்போர்ட்டாக இருக்கவும் செய்கிறாங்க. பழனிவேல் இதை கேட்டு, என்னதான் என் அண்ணனுங்களே எனக்கு எதிரியாக இருந்தாலும் ஆனால் எனக்காக நீங்கள் எல்லாரும் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடான்னு சொல்லும்போது, அட என்ன மாமா இப்படி சொல்லிட்டீங்க, சின்ன வயசுலேருந்து நம்ம எல்லாரும் ஒன்றா தான் வளர்ந்தோம், சொல்லப்போனால் எங்களெல்லாம் தூக்கி வளர்த்ததே நீங்கள் தான் கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்லும்போது பழனிவேல் சொல்கிறாங்க, டே இதெல்லாம் வெளியில போய் சொல்லிட்டு இருக்காதீங்கடா, அப்புறம் எனக்கு என்னமோ அதிக வயசான மாதிரி அப்புறம் இருக்க கிடைக்க போகிற பொண்ணும் கிடைக்காமலே போயிடும்டான்னு சொல்ல 4 பேரும் கலகலன்னு பேசி சிரிச்சிட்டு இருக்கதை பார்த்து அங்கே ரூம்லேருந்து வெளியே வர பாண்டியன் கோமதி எல்லாரும் சந்தோஷப்பட்டு உள்ளேயும் போயிடுறாங்க. அதுக்கு பிறகு காலையில பொழுது விடுது. எல்லாருமே தன்னுடைய வேலைகளை பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்புற நேரத்துல வீட்டுக்கு போலீஸ் அதிகாரிகள் எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. என்னாச்சு என்னாச்சு சார்ன்னு சொல்லி இங்கே கேட்கறதுக்காக வராங்க. ஒருவேளை கண்ணு விஷயமா வந்திருப்பாங்களோ அப்படின்னு எங்கள் கதிருக்கும் தோணுது, ராஜிக்கும் தோணுது. என்ன சார் என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, இங்கே பழனிவேல்ன்றது யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சார் நான் தான் அப்படின்னு பழனிவேல் வந்து முன்னாடி நிற்க, உங்களை ஸ்டேஷன் வரைக்கும் கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்ன சார் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது, சொன்னாதான் வருவீங்களா, முதல்ல ஸ்டேஷனுக்கு வாங்க, அங்கே வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பழனிவேலை கூட்டிகிட்டு போகிறாங்க. கோமதி ரொம்ப அழுகுறாங்க. சார் என்ன விஷயம்னே சொல்லாமல் இப்படி கூட்டிகிட்டு போகணும்னு சொல்கிறீங்களே, என்ன சார் பிரச்சனைன்னு சொல்லும்போது அங்கே எதிர்த்த வீட்டில் இருக்க குமார், சக்திவேல் அப்புறம் முத்துவேல்னு எல்லாருமே வெளியில வந்து நிற்கவும் செய்கிறாங்க. எல்லாரும் வெளியில வந்து நிற்கிறத பார்த்துட்டு என்னாச்சு என்ன ஏதுன்னு புரியாமல் எங்கள் அப்பத்தா வரைக்கும் கலங்கி போய் நிற்க, அப்பத்தா ஓடி வந்து என்னாச்சு சார், என் பையனை எதுக்கு சார் அரெஸ்ட் பண்ணுறீங்கன்னு சொல்ல, அம்மா எதுவாக இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து பேசிக்கங்கம்மா அப்படின்னு சொல்லி எங்கள் போலீஸ் என்ன பண்ணுறாங்க, பழனிவேலை கூட்டிகிட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. அங்கே போனால் அந்த மஞ்சுளா அவங்களுக்கு பார்த்த பொண்ணோட அம்மா அப்பா உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன சார் என்னாச்சுன்னு சொல்லி இங்கே கேட்கவும் செய்கிறாங்க. பின்னாடி இங்கே பசங்க அப்புறம் பாண்டியன் எல்லாருமே போகவும் செய்ய, என்னாச்சு சார் எதுக்காக எங்கள் பழனியை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு எங்கள் பாண்டியனு போய் கேட்குறாங்க. அப்பதான் அந்த பொண்ணோட அம்மாவும் அப்பாவும் ஓடி வந்து, உங்களை நம்பி உங்கள் வீட்டில் பொண்ணு எடுக்கணும்னு நினச்சோம், பொண்ணை கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு இப்படியா என் பொண்ணை கடத்திட்டு போவீங்க, நீங்கள் தான் என் பொண்ணை கடத்திட்டு போயிருக்கணும், கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி என் பொண்ணுக்கு இந்த மாதிரி நடந்தது கூட கிடையாது, எப்ப என் பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளா ஆகணும்னு நாங்க முடிவு பண்ணனோ அப்பையிலேருந்து பிரச்சனை தான். இப்ப என் பொண்ணையே காணோம். நீங்க அவ்வளோ கெஞ்சியும் நான் என் பொண்ணை உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுனால கடைசியில இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்ற அளவுக்கு முடிவு பண்ணிட்டீங்கல்ல அப்படின்னு அவங்க அம்மாவும் அப்பாவும் சத்தம் போட செய்யறாங்க எங்க பாண்டியன் கிட்ட. என்னங்க சொல்றீங்க? உங்க வீட்டு பொண்ணை நாங்க எதுக்குங்க கடத்த போறோம்? அப்படி நியாயமா கேட்டு கொடுக்கலன்னா அநியாயமா கடத்திட்டு போற அளவுக்கு நாங்க ஒன்றும் மோசமான குடும்பமும் கிடையாதுன்னு சொல்ல, எல்லாமே கேள்விப்பட்டு தான் இங்க வந்து நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். ஏற்கனவே உங்க பையன் கதிர் ஏற்கனவே வேற ஒரு பொண்ணை கடத்தினவர் தானே அப்படின்னு சொல்ல, அந்த நியூஸை நீங்க பார்த்துட்டு தான் வந்து பேசுறீங்களா இல்ல கேள்விப்பட்டு வந்து பேசுறீங்களா? கேள்விப்படுறது எதுவுமே சரியா இருக்காதுமா. முதல்ல அந்த நியூஸ் சரியா தப்பான்னு பார்த்துட்டு வந்து பேசுங்க. என் பையன் அந்த பொண்ணை காப்பாத்திட்டு தான் கூட்டிட்டு வந்திருக்கான். அதுவே கடைசியில கேஸ் ஒன்றும் இல்லைன்னு ஆயிடுச்சு. இப்போ என்னடானா பழனிவேலுக்கும் அந்த கேஸ்க்கும் இடையில இவ்வளோ பெரிய சம்மந்தத்தை முடிச்சு போட்டுட்டு இருக்கீங்க. பழனிவேல் அப்படிப்பட்ட ஆளு கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரியான குடும்பம் நாங்க கிடையாது அப்படின்னு எங்க பாண்டியன் சத்தம் போடவும் செய்ய வந்திருக்க பசங்க எங்க பாண்டியனை சமாதானப்படுத்தவும் செய்றாங்க. அப்ப நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நம்ம குடும்பத்துல இருக்கவங்க யார் மேலேயும் தவறு இல்லைன்றது நமக்கு நல்லாவே தெரியும். இப்படி பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுனால எதுவுமே சரியாயிடாதுன்னு சொல்ல, அப்போ என் பொண்ணை காணோன்னு நான் என்ன பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேனான்னு அவங்க அம்மா சத்தம் போடுறாங்க. எது என்னமோங்க, ஆனா உங்க பொண்ணு காணும்னா உங்க அக்கம் பக்கத்துல உங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுல இந்த மாதிரி விசாரிக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாம எங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதெல்லாம் சரியே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சார், எந்த ஆதாரமும் இல்லாம இப்படி பழனிவேல் தான் அதை செஞ்சிருப்பான்னு சொல்லி இங்க கூட்டிட்டு வந்து உள்ள வச்சிருக்கிறது சரியில்லை சார். இவனுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு. இப்படி கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த பையனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சா யாருக்கு சார் இவங்களுக்கு பொண்ணு கொடுப்பான்னு சொல்லி இங்க கேக்குறாங்க. இந்த மொத்த குடும்பத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். பேசாம இங்கிருந்து போயிடுங்க. அப்படி இல்லைன்னா மொத்த பேரையும் உள்ள நான் கொண்டு போய் லாடம் கட்டிடுவேன்னு எங்க போலீஸ் மிரட்டவும் செய்ய, என்ன சார் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்ததுக்கு நாங்கள் பதில் கேட்க வந்தா இப்படி மொத்த பேரையும் கூப்பிட்டு உள்ள வச்சிருவேன்னு சொல்றீங்க, எந்த விதத்துல சார் நியாயம்னு இங்க எல்லாருமே கேட்டு மிரட்டவும் செய்றாங்க. சட்டம் பேசுறதெல்லாம் இங்க ஆகாது. முதல்ல கடத்தி வச்சிருக்க பொண்ணை எங்க வச்சிருக்கான்னு சொல்லி கூட்டிட்டு வந்து விட சொல்லுங்க. அப்பதான் இந்த கேஸ்ல இருந்து இவனால தப்பிக்க முடியும். இல்லைன்னா நான் எல்லா கேஸையும் இவன் மேல போட்டு 10 வருஷத்துக்கு வெளியிலே வர முடியாதபடி உள்ளே வச்சிருவேன்னு சொல்லும்போது இங்க செந்தில், சரவணன், கதிர் எல்லாரும் சேர்ந்து போய் அங்க தன்னுடைய மாமாவை பாக்குறாங்க. பழனிவேல் கண்கலங்கி நிக்க, இது கூட என் அண்ணன்களுடைய வேலையா தான் இருக்குமாடா அப்படின்னு சொல்லும்போது, அவங்க ரொம்ப மோசமானவங்கன்னு தெரியும். ஆனா உங்களை கொண்டு ஜெயில வைக்கிற அளவுக்கு யோசிப்பாங்களான்னு கேட்டா எனக்கு அதை பத்தி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா போலீஸ் அங்கேருந்து கூட்டிட்டு வரும்போது கூட எதுவுமே தெரியாதது போல வெளியில நின்றுட்டு தானே இருந்தாங்க. போலீஸ் அங்கேருந்து கூட்டிட்டு வரும்போது கூட அண்ணனுங்கெல்லாம் வெளியில நின்று வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க முகத்துல எந்த பயம் பதட்டம்னு எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்றாங்க எங்க பழனிவேலும். பழனிவேல் இப்படி சொன்னதை கேட்டு எங்க கதிர், செந்தில், சரவணன் 3 பேரும் அதிர்ச்சி அடைய ஓடி வந்து எங்க போலீஸை பாக்குறாங்க. என்னடா என்ன சொன்னா பழனின்னு எங்க பாண்டியன் கேட்க, அப்பா ஒரு நிமிஷம்னு சொல்லி இங்க தனியா கூட்டிட்டு போறாங்க.
கூட்டிட்டு போயிட்டு வந்து எங்க போலீஸ்கிட்டே கேட்குறாங்க, சார் நீங்க எந்த ஆதாரத்தை வச்சு நீங்க எங்க பழனிவேலை கம்ப்ளைண்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தீங்கன்றதை நான் தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லும்போது, பொண்ணை காணோம்னு உங்க அம்மா அப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கடைசியா இங்க உங்க குடும்பத்தோடையும் இவங்களுக்கும் தான் பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுது. பையன் பொண்ணு ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்ததுன்னு வேற சொல்றாங்க. ஒருவேளை அந்த பொண்ணை பிடிச்சதுனால விடுறதுக்கு மனசு இல்லாம கூட்டிட்டு வந்து கடத்தி வச்சிருக்கலாம், இல்ல வேற என்னன்னாலும் செஞ்சிருக்கலாம்ல. அதுக்காக தான் அந்த ஒரு சந்தேகத்துக்காக தான் நாங்க கூட்டிட்டு வந்திருக்கோம். உண்மையை சொல்லிட்டா உங்க மச்சானுக்கு ரொம்ப நல்லதுன்னு எங்க போலீஸ் சொல்றாங்க. சரிங்க சார், எந்த டைம்ல எந்த நேரத்துல உங்க பொண்ணு காணாம போணுச்சு நான் தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி எங்க பாண்டியனும் பசங்களும் கேக்குறாங்க. அப்போ உங்க அம்மா அப்பா ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பாத்துக்க போலீஸ் சொல்றாங்க, இது எங்களுக்கு விசாரிக்க தெரியாதான்னு சொல்லி கேட்க, சார் நீங்க எந்த நேரத்துல காணாம போணுச்சுன்னு சொன்னீங்கன்னா ஒருவேளை அந்த பொண்ணை ஈஸியா கண்டுபிடிக்கிறதுக்கு வசதியா இருக்கும். நீங்க நேரத்தை கடத்த கடத்த அந்த பொண்ணுக்கும் ஆபத்து, எங்க மச்சானுக்கும் ஆபத்து அப்படிங்கிறாங்க பாண்டியனும். பாண்டியன் இப்படி சொன்னதை கேட்டதும் எந்த டைம்லமா காணாம போனாங்கன்னு சொல்லி கேட்க, நேற்று நைட்டு இருக்கும் சார், நேற்று நைட்டு எப்படியும் ஒரு 9 மணிக்கு மேலே இருக்கும் சார் அப்படிங்கிறாங்க. அப்படியா, அந்த நேரத்தில் தான் கடைசியாக பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்க, ஆமாம் சார், வெளியில நின்றுட்டு இருந்தா, கொஞ்ச நேரத்தில் உள்ளே வந்துடுறேன்னு சொல்லிட்டு தான் ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தா ஃப்ரெண்டுக்கிட்ட. நாங்களும் சரின்னு உள்ள டிவி பார்த்துட்டு இருந்தோம். வெளியில வந்து கொஞ்ச நேரத்தில் பார்க்கும்போது ஆளை காணோம் சார் அப்படிங்கிறாங்க. 9 மணிக்கு உங்கள் பொண்ணை காணோன்னு சொல்கிறீங்க, ஆனால் அதே 9 மணிக்கு எங்கள் பழனிவேல் எங்கள் வீட்டில் தான் இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் பாண்டியன் கதிர் எல்லாருமே. அந்த டைமில் அங்கே பழனிவேல் அங்கே இருந்ததுக்கான ஆதாரம் எதுவும் இருக்கான்னு சொல்லி கேட்க, இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்ன பண்ணுறாங்க, கதிர் அதுக்குள்ளே வீட்டில் இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜில் பதிவாக இருக்க எல்லாத்தையுமே எங்கள் ராஜு மூலமாகவும் மீனா மூலமாகவும் கொண்டு வர சொல்லிடுறாங்க. ரெண்டு பேருமே கொண்டு வந்து காட்டுறாங்க. சார் இத்தனை மணிக்கு இவங்க எல்லாருமே வீட்டுக்குள்ளே வந்தாங்க, வீட்டை சுற்றிலும் கேமரா இருக்கு. இந்த வீட்டை சுற்றி கேமரா இருக்கும்போது டைமிங் படி எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு, அதையும் நீங்கள் சரியாக பாருங்கள். இந்த டைமில் இவங்க வீட்டை விட்டு யாருமே வெளியில் போகவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நைட்டு நாங்கள் எல்லாரும் ஒன்றா தான் படுத்து தூங்கினோம். அந்த டைமில் நாங்கள் எல்லாருமே ஜாலியாக சிரித்து பேசி கலகலன்னு இதோ ஃபோட்டோ எடுத்தது கூட என் ஃபோனில் இருக்குது. இந்த டைமில் ஃபோட்டோ எடுத்ததுக்கான ப்ரூஃபும் எங்ககிட்ட இருக்குது. பத்தாததுக்கு வீடியோ கவரேஜ் வீடியோ ரெக்கார்டிங் வேறு இங்கே இருக்குது. இதை தவிர்த்து வேறு என்ன சார் ப்ரூஃப் வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் போலீஸ் பதில் சொல்ல முடியாமல் நிற்க, மேடம் உங்கள் பொண்ணை இவங்க கடத்தலைன்றது இதுலேருந்து தெரியுதுன்னு சொல்கிறாங்க எங்கள் போலீஸும். சார் அப்போ என் பொண்ணை வேறு யார் தான் கடத்திருப்பான்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க எங்கள் அந்த பொண்ணோட அம்மாவும் அப்பாவும். ரொம்ப அழுகுறாங்க. இப்போ பழனிவேலை வெளியிலையும் விட்டுறாங்க. வெளியில வர பழனிவேலு என்னென்ன அந்த பொண்ணு எங்கே போயிருக்கோம் தெரியலேன்னு நினச்சி இங்கே பழனிவேலு இருந்துட்டு இருக்காங்க. இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாமல் இருந்துட்டு இருக்க நேரத்தில் அதே சிசிடிவி ஃபுட்டேஜில் தான் இன்னொரு வீடியோ இருக்கிறத எங்கள் ராஜி தனியாக எடுத்து காட்டுறாங்க. அந்த பொண்ணு நைட்டு எங்கள் வீட்டுக்கு தான் சார் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் ராஜி.
என்னம்மா சொல்ற நீ, உங்க வீட்டுக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் சார், எங்க வீட்டுக்கு வெளியில சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சிருக்கோன்னு சொன்னோம் இல்லையா, நைட்டு 11 மணிக்கு இந்த பொண்ணு எங்க வீட்டு வாசல்ல வந்து நின்று இருக்கு. அப்போ எதிர்த்த வீட்டில் இருக்க குமாரும் சரி, அங்க இருக்க சக்திவேலும் சரி, ரெண்டு பேரும் இந்த பொண்ணை பார்த்து பேசினது மட்டும் இல்லாம தான் ஆட்களை வரவழைச்சு கடத்திட்டு போய் வச்சிருக்கதும் அவங்க தான் சார், இதோ பாருங்கன்னு சொல்லி அந்த ஃபுட்டேஜை காட்டுறாங்க. இதை பார்த்தவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுது. இவங்க தானே மாப்பிள்ளை சரியில்லைன்னு சொல்லி கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக ஃபோன் பண்ணி சொன்னவங்க, இப்போ உங்களுக்கே தெரியல இந்த பொண்ணை கல்யாண கடத்த சொன்னது இவங்க தானே, கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாமே செய்வாங்க. உங்க பொண்ணு மட்டும் இல்லை, எந்த பொண்ணை இந்த பழனிவேலுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சிருந்தாலும் அப்படிதான் அவங்க செஞ்சிருப்பாங்கன்னு சொன்னதை கேட்டு எங்க ஆடி போய் நிற்கிறாங்க. அவங்க சொல்றதை நம்பியா இப்படிப்பட்ட ஒரு நல்ல பையனை வேண்டான்னு சொன்னீங்கன்னு எங்க பாண்டியன் கேட்டு திட்டமும் செய்ய போலீஸ் ஆட்கள் எல்லாருமே அங்கே போய் நிற்கவும் செய்கிறாங்க. முத்துவேல் வீட்டு முன்னாடி முத்துவேல் சக்திவேல்னு எல்லாரும் வர எங்க குமாரை போட்டு அடிக்கிறாங்க போலீஸ். என்ன சார் எதுக்காக இப்போ அடிக்கிறீங்க பையனு சக்திவேல் பதட்டப்பட, நீங்கள் செஞ்ச விஷயம் இங்கே யாருக்குமே தெரியாது நினச்சிட்டு இருக்கீங்களா? நைட்டு இந்த பொண்ணு இந்த பையனை தேடி இந்த வீட்டுக்கு வந்திருக்கு. பையனை பிடிச்சு போனதுனால கல்யாணம் நின்றுடுச்சேன்ற ஒரு கவலையில பையனை பார்த்து பேசிட்டு போறதுக்காக வந்த ஒரு பொண்ணை நீங்க கடத்திருக்கீங்க. இதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்குன்னு அந்த ஃபுட்டேஜ் எடுத்து காட்ட அதிர்ந்து போறாங்க எங்க சக்திவேலும் அங்க குமாரும். போயும் போயும் இங்க இருக்க ஃபுட்டேஜை மறந்துட்டோமேடா, அந்த தெரு முனையில இருக்கிறத கவனிச்சோம், ஆனா இங்க இருக்கிறத மறந்துட்டேமாடா அப்படின்னு சொல்லி எங்கப்பா சக்திவேல் முறைச்சு பாக்குறாங்க குமார. அப்பா எனக்கு என்னப்பா தெரியும், அந்த யோசனையே எனக்கு இல்லப்பான்னு எங்க குமார் சொல்ல, உன்னை நம்பி ஒரு காரியத்துல இறங்க முடியாதுன்னு அந்த இடத்துல பார்த்து முறைக்கிறாங்க. எங்க சார் வச்சிருக்கீங்க அந்த பொண்ணுன்னு சொல்லி கேட்க, சார் அது வந்து அப்படின்னு தயங்கி நிற்க அங்கே அவங்க நிற்கிற அந்த மஞ்சுளாவோட அம்மாவும் அப்பாவும் பக்கத்துல வந்து எங்க குமாரையும் அடிக்கிறாங்க. சக்திவேலுக்கு ஒரு அறையை விடுறாங்க எங்க பொண்ணோட அம்மா. இத்தனை வருஷத்துல என் பொண்ணு இந்த மாதிரி நான் பிரிஞ்சு இருந்ததே கிடையாது, ஆனா இன்னைக்கு பெரிய தவிப்புல என்னை தவிக்க விட்டுட்டீங்கல்ல, உங்களுக்கு பொண்ணு இல்லை ஆனா பையன் இருக்கான்ல, அவனை ஒரு நாள் ஒரே ஒரு நாள் எங்க ஊர் பக்கம் அனுப்பி பாருங்க, அப்ப தெரியும் உங்களுடைய கவலை என்ன வருத்தம் என்னன்றதை அப்ப நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்றாங்க எங்க மஞ்சளோட அம்மா. இவங்க பேசினதை கேட்டு ஆடி போய் நிற்கிற சக்திவேல், நீ நினைக்கிற மாதிரி நான் அமைதியா போற குணம் கொண்ட ஆளெல்லாம் கிடையாது, என் பொண்ணுக்காக என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்லி திட்டமும் செய்றாங்க. திட்டிட்டு என் பொண்ணை இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க கூடாது, மருமகளா வரக்கூடாதுன்னு என்னென்ன சதி வேலை செஞ்சிருக்க, ஆனா அப்படிப்பட்ட சதி வேலையெல்லாம் தாண்டி இன்னைக்கு என் பொண்ணு இன்னைக்கு எனக்கு நல்ல மாதிரியா கிடைச்சிருக்கான்னா அதுக்கு காரணம் இந்த குடும்பம் மட்டும்தான். கண்டிப்பா என் பொண்ணை இந்த பழனிவேலுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன், இவர் தான் என் வீட்டு மருமகன் அப்படின்னு சொல்றாங்க எங்க மஞ்சளோட அம்மா. இதை கேட்டு முத்துவேல் சக்திவேல் குமார்னு ஆடி போய் நிற்க அதுக்குள்ள அந்த பொண்ணையும் இருக்கிற இடத்தையும் கண்டுபிடிச்சு இங்க கூட்டிட்டு வந்துடுறாங்க. ஓடி வந்து தன்னுடைய அம்மாவையும் அப்பாவையும் கட்டிப்பிடிச்சு அழுக, எதுக்குமா நைட்டு இந்த நேரத்துல வெளியில வந்தேன்னு போலீஸ் அந்த பொண்ணுகிட்ட விசாரணை பண்ண, அதுக்கு மஞ்சுளாவும் எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சு போயிட்டு அவர் கூட பேசின அந்த கொஞ்ச நேரத்திலேயே அவர் தன்னை பத்தின உண்மையான விஷயங்களை பத்தி மட்டும்தானே பேசினாரு, உண்மையா இருக்கிறவரை எப்படி என்னால விட்டு கொடுக்க முடியும், தப்பான ஒரு ஃபோன் கால் வந்ததுன்னு வீட்டில் இருக்கவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு தயக்கப்பட்டாங்க, ஆனா அவர் கூட பேசின கொஞ்ச நேரத்துல அவர் எப்படிப்பட்டவர்னு எனக்கு முழுசா தெரிஞ்சிருச்சு, அப்படி இருக்கும்போது அவரை விட்டுட்டு நான் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு தோணவும் இல்லை, நான் வாழ்க்கையில பார்த்த முதல் பையனும் இவர் தான், கடைசி பையனும் இவரா இருக்கணும்னு தான் நினைச்சேன். நான் இவர் கூட சேர்ந்து கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழணும்னு தான் ஆசைப்படுறேன். அந்த நேரத்துல எனக்கு வேற என்ன பண்றதுன்னு தெரியல. இவர்கிட்ட என்னோட நம்பரும் இல்ல, என்கிட்ட இவரோட நம்பரும் இல்ல. என்னால மறக்க முடியல. அதனால பேசிட்டு போகலான்னு தான் நேர்ல தேடி வந்தேன்னு சொல்றாங்க மஞ்சுளா. இதை கேட்ட பழனிவேல் கலங்கி போய் அந்த பொண்ணை பார்க்க, என்ன சார் இப்போ அந்த பொண்ணே சொல்லிடுச்சு, எங்களுக்கு இந்த பையன் தான் முக்கியம்னு அந்த பொண்ணே சொல்லிடுச்சு, இப்போ என்ன சார் சொல்றீங்கன்னு சொல்லும்போது, சார் எங்களுக்கு கொடுத்த கம்ப்ளைண்ட் படி நாங்கள் விசாரிச்சோம், இப்போ உண்மை என்னன்னு தெரிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் இதில் என்ன சார் பண்ண போகிறோம்? முதல்ல உங்கள் பொண்ணுக்கு எது விருப்பமோ அது போல செய்யுங்கம்மான்னு அந்த பொண்ணு வீட்டில் இருக்க அவங்க அம்மாவை அப்பாவையும் பார்த்து பேசிட்டு அந்த குமாரை கூட்டிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கவங்களும் இங்கே ராஜியும் சரி கோமதியும் சரி காரி துப்புறாங்க சக்திவேல் முகத்தில். நீ பண்ண பாவத்துக்கெல்லாம் அனுபவிப்பேன்னு சொன்னல, இப்போ அனுபவிக்கிற பாரு, இதையும் தாண்டி நீ இன்னும் அனுபவிப்ப அப்படின்னு சொல்லி இங்கே கோமதி திட்டிட்டு சாபம் விட்டுட்டு அங்கேருந்து தான் குடும்பத்தை கூட்டிட்டு உள்ளே போக, உள்ளே போகிற அங்கே பொண்ணோட அம்மாவும் அவங்க அப்பாவும் இவங்களை விட்ட மன்னிப்பும் கேட்குறாங்க. என் பொண்ணோட விருப்பத்துக்கு மாறா நான் எதையும் செய்ய விரும்பலை. உங்கள் குடும்பத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். மற்றவங்க செய்கிறதுக்காக அவங்களுடைய ஒரு நல்லதுக்காக நான் எதுக்காக இந்த மாதிரி நல்ல பையனை எங்கள் குடும்பம் எதுக்கு மிஸ் பண்ணணும், இல்லை என் பொண்ணு எதுக்கு மிஸ் பண்ணணும்? நிச்சயமாக இதை விட ஒரு நல்ல நாள் பார்த்து அன்னைக்கு கல்யாணத்தையும் முடிச்சிடலாம், நிச்சயத்தையும் முடிச்சிடலாம், கல்யாணத்தையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் பழனிவேலு ரொம்ப சந்தோஷப்பட்டு நிற்க தான் செய்கிறாரு. ஏன் மொத்த குடும்பமுமே சந்தோஷத்துல தான் இருக்காங்க. அங்கே மஞ்சுளாவை ரொம்பவே கொண்டாடுறாங்க கோமதியும். உன்னோட தைரியத்தை நினச்சி நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். என் வீட்டுக்கு வந்த மருமகள் எப்படியோ அதே போல தான் எனக்கு வந்த நாத்தனாரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே பழனிவேலுக்கும் ரொம்ப சந்தோஷம். இதுதான் நம்ம குடும்பன்ற மாதிரி மஞ்சுளாவை பார்க்க, உங்கள் குடும்பத்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மஞ்சுளாவும் பழனிவேலை பார்க்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பிடிச்சிருக்குன்றத ஊர் வீட்டில் இருக்கவங்களுக்கும் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் தான் பண்ண பாவத்துக்கெல்லாம் எங்கள் தண்டனை அனுபவிக்கிறது குமார் மட்டும்தான். ஏண்டா சக்திவேல், நான் கல்யாணத்தை தான் நிறுத்தினேன், ஆனால் நீ என்னடானா இப்படி பொண்ணை கடத்துற அளவுக்கு போயிட்டியேன்னு எங்கள் சக்திவேலை பார்த்து திட்டுறாங்க. ஏற்கனவே குமார் அப்படிப்பட்ட பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்திருக்கான். இப்போ திரும்பவும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பழியை ஏற்றுட்டு இருக்கீங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போக போகிறது யார்? நம்ம தானே. நம்ம குடும்பமான நம்மளாலே போய் தொலைது அப்படின்னு சொல்ல அப்பத்தான் சொல்கிறாங்க, யாருக்கு நல்லது நடக்கணுமோ அவங்களுக்கு நல்லது நடக்கும், அந்த கடவுள் பார்த்து பாருடா அப்படின்னு சொல்ல, என்னம்மா சாபம் விடுறியான்னு சொல்லி கேட்க, அதுக்கு நான் இங்கே அப்பத்தாவும் நான் சாபம் விடுற அளவுக்கு நான் எதுவுமே சொல்லலையே, சாபம் விடுற அளவுக்கு நீங்கள் நடந்துக்கிறீங்க, ஆனால் அதை நான் கூட கொடுக்கல, அந்த கடவுள் தான் பார்த்து தண்டனையாக கொடுத்துருக்காரு. முதல்ல போய் குமாருக்கு நல்ல புத்தியை சொல்லி கூட்டிட்டு வரத்துக்கு வழியை பாருங்க அப்படின்னு எங்கள் அப்பத்தாவும் சொல்லிட்டு மாறி கொஞ்சம் கூட கவலைப்படாம வடிவும் பார்த்து முறைச்சிட்டு உள்ளே போக, நம்ம இருக்கிற குடும்பத்தில் இருக்கவங்களே நம்ம மதிக்கிறதில்ல, வெளியில இருக்கிறவங்க எப்படின்னா நம்மளை மதிப்பாங்கன்னு சொல்லி கேட்க, முதல்ல நம்ம மேலே தப்ப வச்சிருக்கோம், நம்ம அதை திருத்திக்கிறதுக்கு பார்க்கணும், சரி முதல்ல வா அப்படின்னு எங்கள் முத்துவேல் சக்திவேலை கூட்டிட்டு கிளம்புறாங்க. அதே போல பொண்ணு வீட்டுக்காரவங்க இவ்வளோ மோசமாக திட்டுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சக்திவேல் திட்டேன். பொண்ணை யார் கடத்தினாலும் யார் என்ன இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய ஆள் கடத்திருந்தாலும் அவங்களெல்லாம் அவங்க கண்ணுக்கு தூசி மாதிரி தான் தெரிவாங்க. அப்படிதான் நம்மளும் எங்கள் முத்துவேலு சக்திவேலுக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சு கூட்டிட்டும் போகிறாங்க. அதே போல் எங்கள் மொத்த குடும்பமும் பழனிவேலு மஞ்சுளா அவங்க ரெண்டு பேரோட கல்யாணம் நடக்க போகிற சந்தோஷத்துலையும் இருக்காங்க.